குற்றமும் பின்னணியும் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது, உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். ஹாய் swiss tamil TV உறவுகள் எல்லாருக்குமே எங்களுடைய அன்பான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறோம். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், அனுபவிச்சும் இருப்போம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் கடக்க கடக்க ஒவ்வொரு விஷயங்கள் நமக்குள்ள மாறிக்கிட்டு தான் இருக்கு. மிக முக்கியமாக வயது போக போக மெச்சூரிட்டி, முதிர்ச்சி தன்மை என்பது மனிதனுக்குள்ள நிச்சயமாக வந்தே தீர வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவர் ஒரு சிறந்த மனிதராக, மா மனிதராக மக்கள் மத்தியிலே, தங்களுடைய உறவுகள் மத்தியிலே போற்றப்படுவார், பேசப்படுவார். ஆனாலும் இன்னைக்கு நாங்க இந்த video மூலமா சொல்ல போறது, என்னதான் வயசு போனாலும் இந்த காம இச்சையிலிருந்து இந்த குறிப்பிட்ட மனிதர் தன்னுடைய வருஷங்கள் கடக்க கடக்க அந்த விஷயத்திலிருந்து மாறுற மாதிரியே கிடையாது. அப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது சுவிட்சர்லாந்தில். யாருக்கு நடந்தது என்பது சம்பந்தமாக உங்களோடு நாங்கள் இணைத்துக் கொள்ள காத்திருக்கிறோம். இது குற்றமும் பின்னணியும் எபிசோட். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வயசு போக போக ஒரு மனிதனுக்குள்ள நிச்சயமாக தன்னை அடக்கி ஆளக்கூடிய அந்த வல்லமையை நிச்சயமாக அந்த வயது போக போக முதிர்ச்சி தன்மை கொடுத்தே தீருமானால் 73 வயதை கடந்தாலும் அந்த முதியவருக்கு காம லீலையிலிருந்து அவரை விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. முதியோர் இல்லத்தில் நடந்த ஒரு துர்ப்பாக்கிய சம்பவம் குற்றமும் பின்னணியுமாக இன்றைய நாள் இந்த எபிசோட்டோடு இணைந்து கொள்ள போகிறது. அன்றொரு நாள் 2023 கிறிஸ்துமஸுக்கு முந்தைய இரவு சூரிச் அண்டர்லாண்டில் ஒரு ஓய்வூதிய மையத்துல, அதாவது முதியோர் இல்லத்துல ஒரு தீவிரமான படு கேவலமான ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அந்த சம்பவம் பாதிக்கப்பட்டவங்களை கருத்துல கொண்டு அந்த முதியோர் இல்லத்தினுடைய பாதுகாப்புக்காகவும் அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய தனி கௌரவத்துக்காகவும் சுய கௌரவத்துக்காகவும் அதனுடைய சரியான இடமும் பெயரும் எங்கு நடந்தது என்பது சம்பந்தமாகவும் ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகவில்லை. என்னதான் அப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, டிசம்பர் 2023 23ஆம் தேதி அன்னைக்கு இரவு 10:30 அளவில் இந்த சம்பவம் நடக்குது. அங்க இருக்கக்கூடிய முதியவர்கள் எல்லாம் இரவு 10:30 ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறமாக தங்களுடைய ஓய்வு அறைகள்ல அவங்க தூங்குறதுக்கு ரெடி ஆயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த சம்பவத்துல ஈடுபட்டவர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த முதியவர் 73 வயதான சுவிஸ் நபர், கொஞ்சம் வலது குறைந்தவர். தன்னுடைய சர்க்கரை நாற்காலி மூலமாக அந்த பெண்ணோட அறைக்குள்ள போறாரு. இந்த முதியவர் அதுக்கப்புறமா கதவை திறந்து இருட்டுல இருக்கிற பெண்ணோட படுக்கையை நெருங்கினதுக்கு அப்புறமாக தகாத முறையில் அந்த பெண்ணோட ஈடுபடுறதுக்கு ட்ரை பண்றாரு. காம லீலையிலையும் ஈடுபடுறதுக்கு முயற்சிக்கிறாரு. அப்படி நடந்துட்டு இருக்கும் போது முழுவதுமா விழித்து கொள்ள முடியாத அந்த பெண் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தான் தனக்கு ஏதோ ஒரு வகையில துன்புறுத்தல் நடக்குது அப்படின்னு உணர்ந்து கொள்றாங்க. இதுல தனக்கு உடன்பாடு இல்ல அப்படின்னு சொல்லி எவ்வளவுதான் வற்புறுத்தி அந்த பெண் சொன்னாலும் அந்த முதியவர் விட்டபாடு கிடையாது. இப்படி அந்த முதியவர் மூலமாக பாரியதொரு அழுத்தம் கொடுக்கப்பட்டாலும் அந்த பெண்ணினுடைய உடல் பலவீனம் காரணமாக போராட முடியாம போயிடுச்சு. காவல்துறையும் அரசு வக்கீல் அலுவலகமும் விசாரணை நடத்துறாங்க. குற்றவாளி மிக முக்கியமாக மது அருந்தி இருக்காரு, அதன் மூலமாகத்தான் இந்த சம்பவம் உச்சகட்டத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஊர்ஜிதப்படுத்துறது 1.65 மில்லி ஆல்கஹால் அந்த முதியவருடைய ரத்தத்துல இருந்திருக்கிறது. ஆனா சரியான மது வகையும் இப்போது வரைக்கும் குறிப்பிடல. இப்படி அவர் மது அருந்தித்தான் இந்த பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டிருக்கார்ன்றது ஊர்ஜிதமானதுக்கு அப்புறமாக இப்போ அந்த 73 வயதான பாலியல் வன்கொடுமை செய்த அந்த சுவிஸ் நபருக்கு இப்போ குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கிறது. மது அருந்துவிட்டு பாலியல் வன்கொடுமை செய்தது, ஒரு பெண்ணினுடைய முன் அனுமதி இல்லாமல் அவருடைய அறைக்குள் சென்றது, அவருடைய ஈடுபாடு அவருடைய விருப்பம் இல்லாமல் அவருடைய ஆர்வம் இல்லாமல் அவரை தொடுகை செய்தது என்பது சம்பந்தமாக பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு இப்போ தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவருக்கு எப்படி தண்டனைன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் 40 பிராங்குகள் கட்டணும், அது 6 மாதத்துக்கு, அதாவது 180 நாட்களுக்கு அந்த அபராதத்தை செலுத்தணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனை 2 வருஷத்துக்குள்ள எப்படியாவது கட்டி முடிக்கணும். அதனோடு சேர்த்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 1500 பிராங்குகள் இழப்பீடு செலுத்தவும் வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அது மாத்திரம் கிடையாது, அதனோட சேர்த்து குற்றவாளி செயல்முறை செலவுக்கு அப்படின்னு சொல்லி மேலதிகம் 1000 பிராங்குகளையும் கட்டணமா செலுத்த வேண்டும் என்றும் உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அபராதமும் தண்டனை எவ்வளவுதானா அப்படின்னு யோசிக்க கூடாது. கிட்டத்தட்ட 6000 பிராங்குகளை அறிக்கைகள் மற்றும் தேர்வுகளுக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படியான உச்சகட்டமான தண்டனையை பெறறதுக்கு அந்த மனிதர் தன்னுடைய உடல் பலவீனத்தையும் தாண்டி ஒரு காம லீலையை, காம இச்சையை, பாலியல் வன்கொடுமையை கொடுத்திருக்கிறார் என்பதற்காகத்தான் கொடுக்கப்பட்டிருப்பது என்பது வழக்கு காட்டுகிறது. மிக முக்கியமாக பராமரிப்பு நிலையங்களில் இப்படியான தாக்குதல்கள் தீவிரமாக இருக்கு. அதனால இப்படியான உச்சபட்ச தண்டனையை தகுதி தராதரம் பாராமல், வயதை பாராமல், உடல் பலவீனம் பாராமல் கொடுப்பதுதான் ஓய்வூதிய மையத்தையும் தாண்டி எல்லா இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான மிக முக்கியமான ஒரு புள்ளியாகவும் இருக்கும் என்று சொல்லிக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.